இதுவும் அதே சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விகள் தான். இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உன்னை நம்பினதுக்கு எனக்கு இது தேவை தான் அப்படிங்கிறத தேரே பரோசா கியானா இஸ்லியே முஜே ஏ ஜரூரி தா, பட் இப்படி சொல்ல மாட்டாங்க. இதுக்கான அர்த்தம், நீங்கள் கேட்டதுக்கான அர்த்தம் இதுதான். பட் இப்படி சொல்லக்கூடாது, இப்படி சொல்ல மாட்டாங்க. அதை எப்படி சொல்லுவாங்க? அந்த சுச்சுவேஷனில் அதே மாதிரி சொல்கிறதுக்கு இப்படி தான் சொல்லுவாங்க. துஜே பரோசா கர்னே கி சஸா முஜே மில்னி he தி. உன் மீது நம்பிக்கை வைப்பதற்கான வம் நம்பிக்கை வைப்பதற்கு எனக்கு இந்த தண்டனை தேவை தான். உன்னை நம்பினேன்ல, எனக்கு இந்த த தண்டனை அவசியம்தான் அப்படின்றதுக்கு துஜ்சே பரோசா கர்னே கி சஸா முஜே மில்னி he தி இப்படி தான் சொல்லணும். உன்னை நம்பினா என் வாழ்க்கை வீணாகிவிடும். இதை வந்து தேரா விஸ்வாஸ் கியா தோ மேரி ஜிந்தகி பர்பாத் ஹோ ஜாயேகி. ஃபஸ்ட்டு நம்ம பரோசான்னு பார்த்தோம், இதில் விஸ்வாஸ் இருக்குது. இன்னொன்று யக்கீன். இது மூணுத்துக்குமே நம்பிக்கைன்னு தான் அர்த்தம். மூணில் எது வேணாலும் சொல்லலாம், எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். பரோசான்றது தான் அதிகமாக பேச்சு வழக்கில் இருக்குது. உன்னை நம்பி வந்த ஆளை இப்படி ஏமாத்திட்டியே, அதை எப்படி சொல்கிறது ஹிந்தியில்? தேரா பரோசா கர்கே ஆனே வாலா ஆத்மி கோ ஐசா தோக்கா தே தியா. இந்த தோக்கா தான் ஏமாற்றம். அடுத்து வேறு விதமாகவும் சொல்லலாம். அதை எப்படி சொல்கிறது? தேரா பரோசா கியா லேக்கின் தூனே ஹி பரோசா தோடு தியா. உன்னை நம்பினான், ஆனால் நீயே நம்பிக்கையை உடைத்து விட்டாய் அப்படின்னு அர்த்தம். தூ ஹி தோக்கா தே தியா, தூனே ஹி தோக்கா தே தியா அப்படின்னு அப்படின்றதுக்கு நீயே ஏமாத்திட்ட அப்படின்னு அர்த்தம். தோக்கா தே தியா அப்படின்னா ஏமாற்றி விட்டாய், ஏமாத்திட்ட அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி ரெண்டு மூணு விதமாக சொல்லலாம். உன்னை நம்பின எல்லாரையும் நீ ஏமாத்திட்டியே, இது எப்படி சொல்கிறது? தேரா பரோசா கர்னே வாலே சபி கோ தூனே தோக்கா தே தியா. தேரா பரோசா கர்னே வாலே சபி கோ, பரோசா கர்னே வாலேனா நம்புறவங்க எல்லாரையும், சபி கோனா எல்லாரையும், தூனே தோக்கா தே தியா நீ ஏமாத்திட்ட. தேரா அப்படிங்கிறது சுத்தமாகவே மரியாதை இல்லாத வார்த்தை. உன்னை, நீ அப்படின்றதுக்கு தூ, தேரா அப்படின்னு யூஸ் பண்ணணும். அவன் உன்னை நம்பிதான் இருக்கான் அப்படின்னா வோ தேரா he பரோசே மே ஹே, வோ தேரா he Vishwas May hey, வோ தேரா he யக்கீன் மே ஹே அப்படின்னு கூட சொல்லலாம். பரோசான்றது காமனாக பேச்சு வழக்கில் அதிகமாக பேசப்படுற வார்த்தை.
ஏமாத்திட்ட அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ ஏமாந்துட்டேன் அப்படிங்கிறத எப்படி சொல்கிறதுனா, உன்னை நம்பி நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னா துஜ் பர் பரோசா கியா மைனே தோக்கா காயா. துஜ் பர் பரோசா கியா மைனே தோக்கா காயா, இது ஒரு விதமாக சொல்லலாம். உன் மீது நம்பிக்கை வைத்தேன் மற்றும் நான் ஏமாந்துட்டேன் அப்படின்றதுக்கு தேரே உப்பர் பரோசா கியா और मैं தோக்கா கா கயா. இப்போ கா அப்படின்ற வார்த்தை வருதே, அப்போ சாப்பிட்றதுக்கு அர்த்தமா? கிடையாது. நான் ஏமாந்துட்டேன் அப்படிங்கிறதுக்கு இப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒ ஒவ்வொரு வேர்டை நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணோம்னா தப்பாக தான் புரிதல் வரும். இதை மொத்தமாக நம்ம புரிஞ்சுக்கணும். தோக்கா காகையானா ஏமாந்துட்டேன், மே தோக்கா காகையானா நான் ஏமாந்துட்டேன், மேனே தோக்கா காகையானாலும் நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு தான் அர்த்தம். உன் மீது நம்பிக்கை வைத்து எனக்கு ஏமாற்றம் தான் கிடைத்தது. துஜ் பர் பரோசா கர்கே முஜே தோக்கா ஹி மிலா. கிடைத்தது அப்படின்றதுக்கு மிலா போடணும். இங்கே கா க காயா அப்படின்றது வராது. தோக்கா காயா அப்படின்னா ஏமாற்றம் அடைந்தேன், ஏமாந்துட்டேன் அப்படின்றதுக்கு காயா வரும். தோக்கா காயா. தோக்கா மிலானா ஏமாந் ஏமாற்றம் கிடைத்தது அப்படின்னு அர்த்தம். அவன் உன்னை நம்பி தான் இங்கே வந்தான் அப்படின்றதுக்கு वो तेरा भरोसे में ही यहाँ आया, वो तेरा भरोसे में ही इधर आया. யஹான்னு சொல்லலாம், இதர் அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கை துரோகிக்கு என்ன சொல்லணும்னா தோகே பாஸ் அப்படின்னாலும் நம்பிக்கை துரோகி தான், கத்தார் அப்படின்னாலும் நம்பிக்கை துரோகி தான், விஸ்வாஸ் காத்தி அப்படின்னாலும் நம்பிக்கை துரோகி தான். இந்த மூணில் நீங்கள் ஒன்று ஞாபகம் வச்சு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இந்த மூணுமே பேச்சு வழக்கில் இருக்குது. படங்களில், சீரியலில், எதில் வேணாலும் நீங்கள் கேள்விப்பட்டால் புரிஞ்சுக்கோங்க. இந்த மூ இந்த மூணு வார்த்தையுமே நம்பிக்கை துரோகி அப்படின்னு தான் அர்த்தம். உன்னை நம்பி நம்பி எல்லாரும் ஏமாந்துட்டாங்க. இது எப்படி சொல்கிறதுனா தேரா பரோசா கர் கர்கே சப் லோக் தோக்கா கா கயே. தேரா பரோசா கர் கர்கே, நம்பி நம்பின்னு வருதுல்ல, அப்போ வந்து ஹிந்தியில் பரோசா பரோசான்னு வராது. ஓகேங்களா? ஹிந்தியில் இப்படி தான் சொல்லுவாங்க, பரோசா கர் கர்கே சப் லோக் தோக்கா கா கயே. இது ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்வி, அதுக்கு பதில் கொடுத்தவர் கொடுத்துருக்கிறாரு. என்ன மிஸ்டேக் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். லைட்டாக மிஸ்டேக் ஆச்சுன்னு சொன்னேன்னா இப்போ நான் அதை வந்து தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அவள் இங்கு வந்தாள். वो यहाँ आई थी, वो इधर आई थी. இதர்னு சொல்லலாம், யஹான்னு சொல்லலாம். இங்கு வந்தாள் அப்படின்றதுக்கு நீங்கள் கொடுத்த பதில் என்னன்னா, அகர் வோ யஹா ஆயே தோ, இது வந்து எப்படி யூஸ் பண்ணோன்னா, ஒருவேளை அவ இங்கு வந்தால் நல்லாயிருக்கும், அந்ததுக்கு தான் இப்படி யூஸ் பண்ணணும். அகர் வோ யஹா ஆயே தோ அச்சா ஹோகா. அதாவது கன்ஃபார்ம் இல்லை, அவங்க வந்துட்டாங்கன்னு கன்ஃபார்ம் இல்லை, அப்போ தான் இந்த வார்த்தையை நம்ம சேர்க்கணும். அவள் அங்கு போனாள் அப்படிங்கிறதுக்கு வோ வஹா கை, வோ உதர் கை இப்படி தான் சொல்லணும். ஒருவேளை அவள் அங்கு போனால் வேலை சீக்கிரம் முடிந்துவிடும். இதுக்கு நீங்கள் சொன்ன வார்த்தையை யூஸ் பண்ணணும். அதாவது என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஆன்சர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணார், அதுக்கே பாராட்டலாம் அவரை. ஸோ தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, தப்பில்லை. அகர் வோ வஹா ஜாதி தோ காம் ஜல்தி கத்தம் ஹோ ஜாயேகா. ஒருவேளை அவள் அங்கு போனால் வேலை சீக்கிரம் முடிந்துவிடும் அப்படின்றதுக்கு தான் இந்த மாதிரி யூஸ் பண்ணணும். இவன் இதை செய்தான். இஸ்னே இசே கியா, இஸ்னே ஏ கியா. இதே பொண்ணை சொல்லணும்னா இஸ்னே ஏ கி, இஸ்னே இசே கி இப்படி தான் சொல்லணும். இவள் இதை செய்தாள், இவன் இதை செய்தான். ரெண்டுத்துக்குமே லைட்டாக அந்த யாவை மட்டும்தான் கட் பண்ணணும், ரெண்டுமே ஒரே மாதிரி தான் சொல்லணும். இவள் இந்த வேலையை செய்தாள் அப்படின்னா இஸ்னே is com go key ஹே. பையனாக இருந்தால் கியா ஹே அப்படின்னு சொல்லணும். செய்தான் அப்படின்ற இடத்துல கியா ஹே அப்படின்னு போடணும். அவள் சமைத்தாள் அப்படின்னா உஸ்னே கானா பனாயி. வெறும் சமைத்தாள் அப்படின்னா கானா பனாயி அப்படின்னு சொல்லணும். அவன் சமைத்தான் அப்படின்னா உஸ்னே கானா பனாயா அப்படின்னு சொல்லணும். அவள் பாடினாள் அப்படின்னா உஸ்னே கானா காயி. வெறும் பாடினாள் அப்படின்னா கானா காயி அப்படின்னு சொல்லணும். அவன் பா அவன் பாடினான் அப்படின்னு பையனை சொன்னால் உஸ்னே கானா காயா அப்படின்னு சொல்லணும். அவள் ஆடினாள் அப்படின்னா உஸ்னே நாச்சி அப்படின்னு சொல்லணும். வெறும் ஆடினாள்னா நாச்சி அப்படின்னு சொல்லணும். இதே பையனை சொல்லணும்னா உஸ்னே நாச்சா, சீக்கு பதிலாக சா போடணும், நாச்சா, அவ்வளோதான் வித்தியாசம். அவள் அழைத்தாள் அல்லது அவள் கூப்பிட்டாள் அப்படிங்கிறதுக்கு உஸ்னே புலாயி அப்படின்னு சொல்லணும். இதே ஒரு பையனாக இருந்தால் அவன் கூப்பிட்டான், அவன் அழைத்தான் அப்படின்னா உஸ்னே புலாயா அப்படின்னு சொல்லணும். அவள் ஓடினாள் அப்படின்னா வோ பாகி அப்படின்னு சொல்லலாம், வோ தோடி அப்படின்னு சொல்லலாம். பாகின்றது பேச்சு வழக்கு, தோடிங்கிறது பேச்சு வழக்குலையும் சொல்லுவாங்க. இது வந்து ரன்னிங் ரன்னிங் ரேஸ் அப்படிங்கிற இடத்துல நம்ம தோடின்ற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த பாகின்ற வார்த்தை ஏன் ஓடுற, ஏன் ஓடி வர்ற, ஏன் ஓடி போகிற, அந்த மாதிரி இடத்துக்கெலாம் இந்த பாகின்ற வார்த்தை தான் யூஸ் பண்ணுவாங்க. இது லேடிஸ்க்கு யூஸ் பண்ணுறது. இதுவே ஒரு பையனை ஏன் ஓடுற அப்படின்னு கே கேட்டால் கியூ பாக்ரா ஹே, கியூ தோடுறா ஹே அப்படின்னு சொல்லணும். அவன் ஓடினான் அப்படின்னா வோ பாகா, வோ தோடா அப்படின்னு சொல்லணும். இந்த வீடியோவில் நிறைய வார்த்தையை கற்றுட்ருப்பீங்க. என்ன மிஸ்டேக் ஆச்சு அந்த நீங்கள் சொன்ன பதிலில் அப்படின்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோவில் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறேன். மே தோக்கா கா கயா, இதுக்கு என்ன ஆன்சராக இருக்கும் கரெக்டான ஆன்சர் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஆல்ரெடி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ஆன்சர் பண்ணுறவங்களுக்கும் என் வீடியோவை தொடர்ந்து பார்த்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு எனக்கு கொஸ்டினும் கேட்குறாங்கல்ல, அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி நீங்கள் கொஸ்டின் கேட்குறதன் மூலியமாக தான் எனக்கு என் ஐடியா கிடைக்கும், நான் எப்படி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பண்ண வேண்டிய ஹெல்ப் என்னன்னா, லைக் பண்ணி ஹிந்தி கற்றுக்கணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. ஸ்பீடாக தெளிவாக குறிப்பிட்ட டைமில் நாங்கள் கற்றுக்கிறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்போக்கன் கிளாஸ் மூலியமாக உங்களுக்கு நான் சொல்லித் தருவேன். ஆல்ரெடி நிறைய பேருக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். எல்லாரும் சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க. நீங்களும் பேசலாம். இதே போல் இன்னொரு வீடியோ ஃபஸ்ட் கமெண்ட்டில் இருக்குது, டச் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.